அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து ஜைட்டானிக் தயிர் மருந்து கொடுத்தது கெமிக்கலில் வந்து துத்தம் சுண்ணாம்பு இதுகெல்லாம் அடித்ததுக்கும் இருக்கிற வித்தியாசம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜைட்டானிக் தயிர் மருந்து கொடுத்ததில் நல்ல வேர் வளர்ச்சி, அதே மாதிரி கெ கெமிக்கல் கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வேர் வளர்ச்சி கிடையாது. இந்த வேர் வளர்ச்சிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய வேர்களும் வந்திருக்கும், நல்ல ஜல்லி வேர்களும் வந்திருக்கும். ஆனால் கெமிக்கலில் வந்து அந்த பெரிய வேர் இருக்கும், ஜல்லி வேரும் இல்லை. அதே மாதிரி வந்த வேர் வந்து அழுகல்ல இருக்கும், ஃபிசேரியம் அட்டாக்கு அந்த மாதிரி பிரச்சனை அழுகல்ல இருக்கும். இப்போ மழை வந்ததுக்கு வந்து புது வேர்கள் வந்து நிறையா வரும். ஆனால் அந்த வேர்களில் வந்து இது மாதிரி அழுகல் பாதிப்பு வந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து இந்த அழுகல் வந்து தட்டை அழுகலாகவும் மாறும். அதே மாதிரி பூ கொட்டுறது, காய் ஊறாமல் போகிறதுக்கும் இது முக்கியமான காரணமாக இருக்கும். அதனால் புது வேர்கள் வரணும் அப்படின்னா நீங்கள் கெமிக்கலை விட ஜைட்டானிக் தயிர் மருந்து பயன்படுத்துகிறப்போ இந்த பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும்.